எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மொச்சையை வச்சு ஒரு சாப்ஸு செய்கிறது எப்படி அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். பச்சை மொச்சை, ஃபீல்டு பீன்ஸ், வாட்டர் தண்ணி, சாப்டு கோரியாண்டர் லீவ்ஸ் நறுக்கிய கொத்தமல்லி தழைகள், ஃபெனல் சோம்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது, சால்ட் உப்பு, கோரியாண்டர் பவுடர் தனியாத்தூள், சில்லி பவுடர் மிளகாய்த்தூள், டர்மரிக் பவுடர் மஞ்சள் தூள், ஆயில் எண்ணெய், கிரைண்டட் கோகனட் அரைத்த தேங்காய் விழுது, ஸ்ல டைஸ்ட் க்ரீன் சில்லி நறுக்கிய பச்சை மிளகாய், சாப்டு டொமேட்டோ சிறு துண்டுகளாக நறு நறுக்கிய தக்காளி, சாப்டு ஆனியன் நறுக்கிய வெங்காயம். இதுதான் இந்த பச்சை மொச்சை சாப் செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு சட்டியை வச்சுப்போம். சட்டி காயட்டும். இப்போ பாருங்கள், சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சிறிதளவு சோம்பு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, சோம்பு போட்டுப்போம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வணக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வணக்குவோம். பாருங்க, வெங்காயம் நிறமாற ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
இப்போது இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது அடி பிடிக்கும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டோன்னா அடி பிடிக்காது. ஏன்னா தக்காளியில் இருக்க ஈரப்பசை அடி பிடிக்க விடாது. இப்போது தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். இதை பாருங்க, கொஞ்சம் வணங்கினா மாதிரி இருக்கிற சமயத்தில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் போட்டுப்போம். ஏன்னா அப்போதான் அந்த தக்காளியோட ஈரப்பதத்திலே இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. தனியாத்தூள் வந்து சிறிதளவு இருந்தால் போதும். தனியாத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இந்த மசாலா தூள் வாசனை, பச்சை மசாலா வாசனை போகிற வரைக்கும் கிண்டிப்போம். கிண்டி வேக விட்டுப்போம். அப்படி இந்த ம த மஞ்சத்தூள் தனியாத்தூள் எல்லாம் பிடிக்கிற மாதிரி, சட்டியில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி, ரொம்பலாம் வேணாம், ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அந்த பச்சை பச்சை தனியா, மஞ்சள், மிளகாய்த்தூள் வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கோங்க. இப்போ பாருங்க, அடி பிடிக்கல பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் நீங்கள். இந்த பச்சை வாசனை போகட்டும். அதே மாதிரி எண்ணெயும் பிரிஞ்சு வரட்டும், கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பச்சை வாசனையும் போயிடுச்சு. மிளகாத்தூளில், மஞ்சத்தூளில், தனியாத்தூளில் இருந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, பச்சை மொச்சையை நல்லா கழுவிட்டு அல்லிவை மசாலாவில் போட்டு வேக விடுங்க. இப்போவே உப்புத்தூளும் போட்டுக்கோங்க. உப்புத்தூள் போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுடுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் உப்புத்தூள் போட்டு உப்பு போட்டு வேகட்டும். உப்புத்தூள் போட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, தேங்காய் இருக்கு இல்லையா, அரைச்ச தேங்காய் விழுது, அதை போட்டுக்கோங்க. போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த தேங்காய் அரைச்ச அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிக்கிறேன். வே மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போது நம்ம மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள்லாம் போடுறோம் இல்லையா, அப்போ என்ன பண்ணுங்க, அடுப்பை சிறு தீயில வச்சுட்டு போடுங்க. அப்போ தான் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூளெல்லாம் அடி பிடிக்காம தீஞ்சு போயிடாமல் இருக்கும். அப்படி உங்களுக்கு தீஞ்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி ஊற்ற சொன்னேன் இல்லையா, அது மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது இதோ பாருங்க, இதை மூடி போடுறதுக்கு முன்னாடி இந்த மொச்சை வந்து இந்த மொச்சை வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்து அதுக்கப்புறம் மூடி போடலாம். நம்ம கொதி வர்றதுக்கு முன்னாடியே மூடி போட்டுட்டோன்னா மொச்சை வந்து பொங்கி வ அந்த மசாலாலாம் கீழே ஊற்றிடும். அதனால பொங்கு இந்த மாதிரி ஒரு கொதி வந்து இந்த நுரைச்சி வந்து ஒரு கொதி வரும் இல்லையா, அப்போ அடுப்பை சிறு தீயில வச்சுட்டு மூடி போட்டு வேக விட நல்லா வேக விடலாம். பார்த்தீங்களா, இதுக்கு தான் சொன்னேன், அதாவது இது மாதிரி வேகட்டும் அப்படின்ட்டு. அது பொங்கு அந்த நுரை கூட்டி பொங்கு வர முன்னாடியே மூடி போட்டு மூடிட்டோன்னா பொங்கி ஊற்றிடும்.
அந்த பொ நுர கூட்டி பொங்கு வரப்போ சி தீயை சிறு தீயில வச்சுட்டு மூடி போட்டு வேக விட்டோன்னா இது மாதிரி உள்ளக்கே அமுங்கி வேகும். தண்ணி சுண்டி வரட்டும், மொச்சை கொஞ்சம் வேகட்டும். வாங்க பார்ப்போம். முக்கால்வாசி தண்ணி சுண்டிடுச்சு, ஒன்றும் கொஞ்சம்தான். மொச்சை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. தண்ணி சுண்டிடுச்சு. பாருங்க வெந்துருச்சு பாருங்க, முக்காப்பதம் வெந்துருச்சு. இப்போது தண்ணி நல்லா சுண்டட்டும். தண்ணி சுண்டுறதுக்கும் மொச்சை நல்லா வேகிறதுக்கும் சரி சமமாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி சுண்டட்டும். வாங்க இப்போ பார்ப்போம். ஒன்றும் கொஞ்சம் தான் தண்ணி சுண்டணும். இதே இந்த பதத்துக்கு எடுத்தோன்னா சப்பாத்தி, பூரி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் ட்ரையாக எடுத்தோன்னா, அதாவது இதில் தண்ணியே இல்லாமல் நல்லா சுண்ட வச்சு கூட சாப்ஸ் மாதிரி இறக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். சோ சோத்துக்குன்னு தொட்டுக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி சுண்டி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் இந்த சாப்ஸு. தோசை, பூரி, சப்பாத்திக்குன்னா இந்த பதத்திலே எடுத்துருங்க. பாருங்க, பச்சை மொச்சை வெந்துருச்சு, நிறமும் மாறிடுச்சு. இப்போ பாருங்க வெந்துருச்சு. இதுதான் இதோட பக்குவம். கொஞ்சம் தண்ணி எனக்கு சுண்டணும், அதனால இந்த தண்ணியும் கொஞ்சம் சுண்டட்டும். ஓ இதை பாருங்க, நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. மொச்சை சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவி பரிமாற வேண்டியதுதான். அடுப்பையும் அணைச்சாச்சு. சுவையான மொச்சை சாப்ஸ் தயார்.
இதோ பாருங்க, சுவையான பச்சை மொச்சை சாப்ஸ் தயாராகிடுச்சு. இது தோசைக்கு, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சோத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். செய்கிறதும் மிக எளிமைதான். நீங்களும் இதை செஞ்சு உங்கள் குடும்பத்தாரோடு சுவைத்து மகிழுங்கள்.